Hi and welcome back to my channel. Lunch potato podi mass, white rice, பூண்டு குழம்பு, பட்டர் பீன்ஸும் கேரட்டு போட்டு சிம்பிள் பொரியல். ஸோ ஃபஸ்ட்டே குக்கரில் சாதமும் ஒரு குக்கரில் வந்து கிழங்கும் வெந்துட்டுருக்கு. இப்போது முதல் நாளே வந்து பட்டர் பீன்ஸ் உரித்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு தாளித்து விட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெயில் கடுகு, கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு வரமிளகாய், பட்டர் பீன்ஸ், கேரட் வந்து காலையில் தான் கட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு அதை கொஞ்சம் லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். வேணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஜஸ்ட் வரமிளகாய் மட்டும் போட்டுக்கலாம். கேரட் அண்ட் பீன்ஸ் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எப்பயும் போல் நார்மல் பர்னருக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். இந்த அடுப்பில் குழம்புக்கு மற்ற ரிமைனிங் ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணிடலாம். ஸோ காலையிலே பால் காய்ச்சி எல்லாருக்கும் காஃபி அண்ட் பசங்களுக்கு மில்க்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேங்காய் மசாலா அரைக்கிறதுக்கு நான் காட்டுற அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். ஸோ குழம்பு இன்றைக்கி ரொம்ப திக்காக வைக்கல, கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தான் வச்சேன். இப்போ தேங்காவோட கொஞ்சம் கசகசா, சோம்பு, சோம்பு தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். புளி முதல்ல நான் ஊற வச்சுட்டேன். இதையும் லேசாக கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூண்டோட வெங்காயம் சேர்த்து போட்டதும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சமாக சோம்பு, வெந்தயம் is a must, சீரகம், அப்புறம் லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள். ஒரு கப் பூண்டு சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். ஸோ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். ஆக்சுவலாக இந்த டைமில் நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மறந்துட்டு குழம்பு செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் பெருங்காயத்தூள் சேர்க்க ஆரம்பித்ததே. இப்போ கரைச்ச புளி தண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த ஹீட்டை கொஞ்சம் தணிக்கட்டும். அதுக்கப்புறமா டேரெக்டாக கை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இது பழக்கமானவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. புதுசாக பண்ணுறவங்க இல்லை குவான்டிட்டி ஜாஸ்தியாக பண்ணுறவங்க கொஞ்சம் டீ ஃபில்ட்ரோ இல்லைன்னா டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த மாதிரி ஸ்ட்ரெயினர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கரைச்ச புளியிலேயே மறுபடியும் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அதையுமே கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் பெரிய சைஸ் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள், தனியாக தனியாத்தூள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ குழம்புத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கிறனால குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கரைச்சிட்டு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா அரைச்ச தேங்காய் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணுறேன்.
குழம்பு இன்றைக்கி ரொம்ப கெட்டியாக பண்ணலை, நார்மலுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி நம்ம பேக் பண்ணும்போது அவங்க மத்தியானம் டைமில் ஓப்பன் பண்ணி சாப்பிட்ற வரைக்கும் சாதம் இறுகாமல் இருக்கணும். ஸோ ரொம்ப தண்ணியாக இல்லை, நார்மல் கன்சிஸ்டன்சியோட கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நல்லா கொதித்து பச்சை வாசம்லாம் கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறமா தேங்காய் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக அந்த மசாலாவில் கொஞ்சம் ரிமைனிங் எடுத்து வச்சுருக்கேன் கேரட் அண்ட் பீன்ஸ்க்கு சேர்த்துக்கிறதுக்கு. இப்போ உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பாயில் ஆகட்டும். சேர்த்து எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வரும். இப்போ லாஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்பு வந்து கொஞ்சம் பொறுமையாக கொதிக்கணுன்றதுக்காக நார்மல் பர்னருக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு already butter beans and carrot வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட் ஸ்டேஜில் ரிமைனிங் தேங்காவே ஆட் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம தனியாக தேங்காய் துருவல் சேர்க்குறதுக்கு பதிலாக இன்றைக்கி நான் குழம்பு கரைச்சனால அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சு நான் சேர்க்குறேன், அவ்வளோதான். ரொம்ப கம்மியாக தான். ஸோ லேசாக அந்த மசாலா பெரட்டின மாதிரி இருக்கும். புளிக்குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ தண்ணியில் நல்லா வத்திருச்சு. சேர்த்த தேங்காய் மசாலா லைட்டாக வதங்கி அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் அடங்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்துக்கு வெஜிடபிள்ஸை ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பக்கம் சாதம் ரெடி ஆகிடுச்சு. வேக வச்ச கிழங்கும் ஸ்டீமெல்லாம் அடங்கி நம்ம அடுத்து பொடி மாஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதக்கிற டைம் லாஸ்ட் ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த புளிக்குழம்பு காம்பினேஷனில் பூண்டுக்கு பதிலாக என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டு பண்ணலாம். வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், இல்லை மல்டி வெஜிடபிள்ஸ் கூட போட்டு பண்ணலாம். அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ரைஸ் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் சாதத்தை ஆற வச்சுட்டு குழம்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடி மாஸ் பண்ணுறதுக்கு எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிட்டேன். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ ஜாஸ்தியாக சேர்க்குறோமோ பொடி மாஸ் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோஸும் ஆட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சம் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், நிலக்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம், கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு தான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு சிலர் ஆட் பண்ணுவாங்க.
இப்போ கிழங்குக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்குமே லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ புளிக்குழம்புக்கு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். அது போக அப்பளம், நான்வெஜ்ஜாக இருந்தால் முட்டை பொடி மாஸ், மாம்பழ சீசனாக இருந்தால் மாம்பழம் புளிக்குழம்புக்கு நிறையா பேருக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். Hope you all like my video. Thank you and happy food.